வணக்கம். இந்த நாளில் சின்ன சின்ன வெளிச்சங்களில் இன்னொரு புதிய தகவலை தெரிந்து கொள்வோம். நம்ம எல்லாரும் சான்றிதழ்கள் வைத்திருப்போம் இல்லையா? கல்வி சான்றிதழ், நம்ம வெற்றி பெற்றதனுடைய சான்றிதழ், நம்ம இந்த போட்டியில் கலந்துக்கிட்டு நம்ம வெற்றி பெற்றது, நம்ம சாதித்தது, இவைகளெல்லாம் சான்றிதழாக வைத்திருப்போம். இதை பாருங்கள், இந்த இடத்துல நான் வாங்கின சர்டிஃபிகேட்டு, இந்த போட்டியில் கலந்துக்கிட்டு வாங்கின சர்டிஃபிகேட், இங்கே பார்ட்டிசிபேட் பண்ணி வாங்கின சர்டிஃபிகேட்டுன்னு பல சான்றிதழ்களை நாம் சேகரித்து வைத்திருக்கிறோம். சான்றிதழ்கள் என்று சொன்னால் நம்முடைய நேற்றைய வெற்றியின் அல்லது நேற்றைய சாதனையின் அடையாளங்களாக நாம் வைத்திருக்கிறோம். எல்லாருக்கும் அது நல்லது தான். ஒருத்தர் சொன்னாரா, என்கிட்ட நிறைய சர்டிஃபிகேட் இருக்குது. ஏன்னா இப்போ சர்டிஃபிகேட் இருந்தால் வேலை கேட்குற இடத்துல போய் நம்ம வந்து பாருங்கள், எனக்கு வேலை கொடுங்க, இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, இந்த சான்றிதழ் காமிச்சு நம்மளுடைய திறனை மெய்ப்பிப்பதற்காக அதெல்லாம் உதவும். ஒருத்தர் நிறையா சான்றிதழ் வச்சுருந்தாராம். ஒரு ஆஃபீஸில் போய் வேலை கேட்டாராம். சான்றிதழ் நன்னோ சான்றிதழ் தான், படித்த காலத்துலேருந்து போயிடலாம். அந்த கம்பெனி ஓனர் என்ன பண்ணார், எல்லா சான்றிதழ் செட்டு உங்கள் ஒய்ஃபுக்கிட்டேருந்து ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வாங்க, உங்கள் டிரைவர்கிட்டேருந்து ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வாங்க, உங்கள் நெய்பர்கிட்டேருந்து ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வாங்க, உங்கள் பாஸ்டர்கிட்டேருந்து ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வாங்க, உங்கள் ஸ்ட்ரீட்லேருந்து ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வாங்கன்னாராம். இவர் என்னங்க, நான் இவ்வளோ படிச்சிருக்கிறேன், இதெல்லாம் உங்கள் வேலைக்கு, ஆனால் சமுதாயத்தில் இவங்ககிட்டலாம் நீங்கள் என்ன சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கீங்க அதை பொறுத்து தான் இங்கே வேலை கொடுப்பேன்னு சொன்னாருன்னு ஒரு சின்ன சம்பவம். ஆனால் இந்த சம்பவத்தை அப்படியே படிச்சுட்டு கடந்து போயிட முடியல. உண்மையாக இல்லை, நம்ம படித்து வாங்குகிற சர்டிஃபிகேட் இருக்கட்டும், காம்படிஷனில் கலந்துக்கிட்டு வாங்குகிற சர்டிஃபிகேட் இருக்கட்டும். இப்போ நான் ஒரு வாத்தியார்னா என் ஸ்டூடெண்ட் எனக்கு என்ன சர்டிஃபிகேட் கொடுப்பான், நான் ஒரு டாக்டர்னா என் பேஷண்ட் என்ன சர்டிஃபிகேட் கொடுப்பான், அது ரொம்ப முக்கியம் இல்லை. எம்பிபிஎஸ் சர்டிஃபிகேட்டை விட அந்த பேஷண்ட், சே அருமையான டாக்டர்ப்பா, அவர்கிட்ட போனாலே குணமாயிடுப்பா, நல்லா பேசுகிறாருப்பான்னா அது எம்பிபிஎஸ் சர்டிஃபிகேட்டை விட பெருசு. எம்பிபிஎஸ் சர்டிஃபிகேட்டுங்கிறது முடிஞ்சு போன ஒன்று. ஆனால் ஒவ்வொரு நாளும் நம்ம இந்த சமுதாயத்தில் சந்திக்கிற மனிதர்கள் நமக்கு என்ன சான்றிதழ் கொடுக்குறாங்க, ஊரெல்லாம் பேர் வாங்கிட்டு. நம்ம வீட்டில் மனைவிக்கிட்ட நல்ல சான்றிதழ் வாங்கலைன்னா, நம்ம பிள்ளைங்ககிட்ட நல்ல பெற்றோர்னு சான்றிதழ் வாங்கலைன்னா, நம்ம உறவினர்கிட்ட இவன் ஒரு நல்ல உறவினர் இல்லைன்னு சான்றிதழ் வாங்கணும்னா, நம்ம பணியாற்றுகிற இடத்துல இவன்லாம் ஒரு மனுஷனான சான்றிதழ் வாங்கணும்னா, நீ வாங்கி வைத்திருக்கிற சான்றிதழ்களை விட அன்றாடம் நீ வாங்குகிற சர்டிஃபிகேட் ரொம்ப முக்கியம். அப்போது நம்ம டிரைவர், நம்மளுடைய நம்ம கூட பழகிறவங்க, நம்ம வீட்டில் வேலை செய்கிறவங்க, இவங்கெல்லாம் நமக்கு என்ன சான்றிதழ் தரப்போகிறாங்க, நம்ம பாஸ்டர். அப்போது மேலோகத்துக்கு போகும்போது இன்றைக்கி நாம் படித்து வாங்குகிற சர்டிஃபிகேட்டு, காம்படிஷனில் கலந்து வாங்குகிற சர்டிஃபிகேட்லாம் இந்த உலகத்தோடு தான் முடிஞ்சிடும். ஆனால் இவங்ககிட்ட எல்லாம் வர சான்றிதழ் பரலோகத்துக்குள்ளே நுழையும் போது கூட முடியும். எனவே சக மனிதனோடு நாம் பெறுகிற சான்றிதழ் நம் வாழ்வின் இலக்கை நோக்கி பயணிக்க, பயனுள்ள வாழ்க்கை நாம் வாழ்கிறோம் என்று சொன்னால், நாம் படித்து முடித்து ஜெயிச்சு முடித்து வாங்குகிற சர்டிஃபிகேட் இல்லை, பழகி அனுபவங்களால் நம்மை சுற்றியிருப்பவர்கள் நம்மை உணர்ந்து தருகிற சான்றிதழ் தான் உண்மையில் நம்மை உயர்த்தும் என்கிற ஞான வெளிச்சத்தோடு இந்த நாளை தொடங்குவோம்.